வணக்கம். சென்னைதேனாம்பேட்டையில்உள்ளபாதுகாப்புகணக்குகட்டுப்பாட்டாளர்துறைஅலுவலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: திருச்சியில் பாதுகாப்பு ஓய்வூதியதாரர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி முப்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற உள்ளது. அதில் முப்படையை சார்ந்த ஓய்வூதியதாரர்களின் மாபெரும் குறை தீர்ப்பு முகாம் நடைபெற இருப்பதாகவும், இதில் ஓய்வூதியதாரர்கள் பங்கேற்று அவர்களுடைய குறைகளில் ஒரே நாளில் நிவர்த்தி செய்யவும் இருக்கின்றனர். அதுமட்டுமின்றி தீர்க்கப்படாத பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஐந்து குறை தீர்ப்பு மொபைல் வாகனத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சர் துவக்கி வைக்க இருக்கிறார். நான்கு அதிகாரிகள் இடம்பெற்றுள்ள இந்த வாகனம் கிராமப்புறங்களில் உள்ள ஓய்வூதியதாரர்களின் குறைபாடுகளை கண்டறியவும், குறை தீர்க்க வழிகாட்டவும் இந்த வாகனத்தின் மூலம் முக்கியமாக வாழ்நாள் சான்றிதழ் பெறுவதற்கு சுலபமாக இருக்கும். அனைத்து வங்கி அலுவலர்களும் முப்படையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளும் இதில் பங்கேற்க உள்ளனர். ஓய்வூதியதாரர்கள் குறைகள் பத்து நிமிடத்தில் தீர்க்கப்படும். மேலும் சந்தேகங்களை தீர்ப்பதற்காக எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து என்ற எண்ணில் பெயர் மற்றும் மொபைல் எண் அனுப்பினால் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு தெளிவான விளக்கம் அளிப்பர். பங்கேற்பவர்களுக்கு உணவு, குடிநீர், குளிர்பானம் மற்றும் வாகன வசதி உள்ளிட்டவை இலவசமாக வழங்கப்படும் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர்.